Let the world hear his word.
ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர்? அப்போஸ்தலர் நடபடிகள் 9வது அதிகாரம் 6வது வசனம். நியூக்ளியர் மேக்னெட்டிக் ரெசோனன்ஸ் துறையில் ஆராய்ச்சி செய்து அதற்குரிய நோபல் பரிசை பெற்ற இசிடார் ஐ ரபி என்பவரிடம் அவருடைய நண்பர், நீ எப்படி விஞ்ஞானியாக மாறினாய், எப்படி நோபல் பரிசு பெற்றாய் என்று கேட்டார். அதற்கு ராபி, நான் ஒவ்வொரு நாளும் பள்ளிக்கூடம் சென்று வந்தவுடன் என் அம்மா இன்று பள்ளிக்கூடத்தில் என்ன நடந்தது என்று விசாரிப்பதில் ஆர்வம் காட்டுவதை விட, நீ இன்று ஏதாவது ஒரு நல்ல கேள்வியை கேட்டாயா என்றுதான் என்னிடம் விசாரிப்பார். நல்ல கேள்விகள் கேட்கும் பழக்கத்தினால்தான் நான் இன்று ஒரு சயின்டிஸ்ட் ஆகியிருக்கிறேன் என்று தன் நண்பருக்கு அவர் பதிலளித்தார். ஆம் பிரியமானவர்களே, பல கேள்விகள் கேட்டால்தான் நமக்கு பல காரியங்களுக்கான விளக்கம் கிடைக்கும். விசேஷமாக நம்மை குறித்தும் நாம் படைக்கப்பட்டதன் நோக்கத்தை குறித்தும் நாம் தேவனிடம் கேள்விகள் கேட்கும்போது அவர் அதை நமக்கு தெளிவுபடுத்துவார். நான் ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேன்? என் பிறப்பில் தேவனுக்கு ஏதாவது ஒரு நோக்கம் உண்டா? என் வாழ்க்கையில் ஏதாவது பிரயோஜனம் உண்டா என்ற கேள்விகளை நாம் தேவனிடம் கேட்கும்போதே அதற்குரிய பதிலை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தோடு நாம் அதை கேட்க வேண்டும். தேவன் நிச்சயம் அதற்குரிய பதிலை நமக்கு தருவார். எந்த கேள்வியும் கேட்காமல் எந்த விளக்கத்தையும் பெறாமல் இருந்தால் நம் பிறப்பின் நோக்கத்தை நாம் நிறைவேற்றி முடிக்காமலேயே போய்விட நேரிடும். சவுல் என்ற வாலிபன் இயேசு கிறிஸ்துவை முதலில் தரிசித்த போது அவர் சவுலிடம், நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய்? முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். உடனே அந்த சவுல் என்ற இளைஞன் கேட்ட முதல் கேள்வி, ஆண்டவரே, நீர் யார் என்பதுதான். உடனே இயேசு அவரிடம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று மீண்டும் பதில் சொல்லிவிட்டார். மீண்டும் சவுல் இயேசு கிறிஸ்துவிடம், ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்று கேட்டார். உடனே இயேசு கிறிஸ்து, நீ பட்டணத்துக்குள்ளே போ, அங்கே நீ செய்ய வேண்டியது உனக்கு சொல்லப்படும் என்றார். அந்தபடி தேவன் அனனியா என்ற ஒரு சீஷனை சவுலிடம் அனுப்பி தம் சித்தத்தை வெளிப்படுத்தினார். சவுல் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என் நாமத்தை அறிவிப்பதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்றார். தேவனுடைய திட்டத்தை அறிந்த சவுல் என்ற பவுல் தீவிரமாக சுவிசேஷ ஊழியத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஆம் பிரியமானவர்களே, பவுலை போல நாமும் தேவனிடம் நம்மை குறித்த காரியங்களை கேட்டு அதற்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துவார். நான் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்பதை குறித்தும் தேவனுடைய சித்தம் என்ன என்பதை குறித்தும் நாம் கேட்டு அதற்கான பதிலை பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை சுவாரஸ்யமாக மாறும், அநேகருக்கு ஆசீர்வாதமாகவும் மாறும். God bless you. Have a good day.